வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். நம்ம யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் சரியும் எதிர்பார்க்கப்பட்ட தங்கத்தோட விலை தொடர்ச்சியாக நம்மளுக்கு ஏமாற்றத்தையும் அதிர்ச்சியும் கொடுத்துட்டே இருக்கு. இந்த தொடர் ஏற்றத்துக்கான காரணம் என்ன, மேலும் சரிய வாய்ப்புகள் என்னங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 192 ரூபாவாக காணப்பட்டது. கடைசியாக ஒரு கிராமுக்கு 4 ரூபாயும் ஒரு கிலோவுக்கு 4000 அப்படிங்கிற விலை ஏற்றத்தோட ஒரு கிராம் 196 ரூபாவும் 10 கிராம் 1960ஆம், ஒரு கிலோ 1,96,000 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுறதில்ல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 தங்கத்தோட விலையும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிராமுக்கு 98 ரூபாயும் சவரனுக்கு 784 ரூபாய் அப்படிங்கிற அதிரடி ஏற்றத்தில் காணப்படுறது மட்டும் இல்லாமல் தொடர் ஏற்றத்தில் காணப்படுது. இதன் காரணமாக 24 தங்கம் ஒரு கிராம் 13,167ஆம், சவரன் விலை 1,05,336ஆம், 10 கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1,31,670 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படல. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 22 தங்கத்தோட விலையானது ஒரே நாளில் கிராமுக்கு 90 ரூபாயும் சவரனுக்கு 720 ரூபாய் அப்படிங்கிற அதிரடி ஏற்றத்தில் காணப்படுது. இதன் காரணமாக ஒரு கிராம் நம்மளுக்கு வந்து 12,070ஆம், சவரன் விலை 96,560ஆம், 10 கிராம் 1,20,700 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. சவரன் விலையை பொறுத்தவரை இப்போ 96,560 காணப்படுது. மேற்கொண்டு ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2500லேருந்து 3500 வரைக்கும், சரிவுன்னு பார்க்குறப்ப 3000லேருந்து 3300 400 அப்படிங்கிற ரேஞ்சில் ஏற்றம் சரிவாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. நம்மளுக்கு சரிவுக்கான வாய்ப்புகளை இந்திய பங்குச்சந்தையானது 86,000 புள்ளிகளை தொட வாய்ப்புகள் இருக்குது. அதை ஏற்படுத்தி கொடுக்க போகுது.